தூயவர் தூயவரே, துதிக்கு பாத்திரரே, ஆறுதல் நீர்தானையா, தூயவர் தூயவரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் 54 இறைவார்த்தை 15. எவர்களாவது உன்னை எதிர்த்து கூடினால் அவர்கள் என்னிடமிருந்து வந்தவர்கள் அல்லர். உன்னை தாக்க வரும் எவனும் உன் பொருட்டு வீழ்ச்சியுறுவான். அன்பார்ந்தவர்களே, உங்களை எதிர்த்து வரக்கூடிய நபர்களை குறித்து பயப்பட வேண்டாம். அது ஆண்டவரால் ஏற்பட்டது கிடையாது. எவர் உங்களை எதிர்த்து வந்தாலும் ஆண்டவர் உங்கள் சார்பாய் இருந்து அவர்களை முறியடிப்பார். உன் பொருட்டே அவர்கள் வீழ்ச்சி உறுவார்கள். இதோ ஆண்டவர் உங்கள் பட்சமாயிருந்து உங்களை எதிர்த்து வரக்கூடிய சகலவற்றையும் அவர் யுத்தம் செய்கின்றார், அவர் சந்திக்கின்றார். ஆகையால் நீங்கள் எதை பற்றியும் பயப்பட வேண்டாம். இந்த நாளில் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய மனித கிரியையோ அல்லது பிசாசின் கிரியையோ எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் அதை முறியடிப்பார். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.
பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தால் பெரியவனாக்கினீரே.